ஜெர்மனியில் அமுலுக்கு வரும் புதிய சட்டம் நாடாளுமன்றத்தில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஜெர்மன் நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்கள் பல இயற்றப்பட்டு வருகிறது. ஜெர்மனியின் பாராளுமன்றமானது சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்ற எரிசக்திகளை மக்கள் பாவனைக்கு உட்படுத்துவதற்காக பல சட்டங்களை பாராளுமன்றத்தில் இயற்றி வருகிறது. ஜெர்மன் பாராளுமன்றத்தில் சோலார் எனர்ஜி என்று சொல்லப்படுகின்ற சூரிய ஒளியில் சக்திகளை பெறுவதற்கான சில இலகு வகை சட்டங்கள் இயற்றியுள்ளது. அதாவது வீடுகளில் உள்ளவர்கள் தங்களது பால்கனியில் சோலார் அன்லாகர் என்று சொல்லப்படும் சூரிய எரிசக்தியை பெறக்கூடிய கட்டமைப்புகளை பொருத்தலாம் என்று சட்டத்தை இயற்றியுள்ளது. இதன் மூலம் சாதாரண மக்களும் தங்களுக்கு தேவையான மின்சாரங்களையும் சூரிய சக்தியிலிருந்து பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பாராளுமன்றத்திற்கு இயற்றப்பட்ட சட்டத்திற்கு 84 பேர் ஆதரவு அளித்ததாகவும் இந்த நிலையில் 200 பேர் நடுநிலை வகித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக பாராளுமன்றத்தில் 79 பேர் எதிர்த்து வாக்களித்ததாக தெரிய வந்துள்ளது. ஜெர்மன் அரசாங்கமானது 2036ஆம் ஆண்டளவில் மக்களின் எரிபொருள் தேவைகளை 80% சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கின்ற வகையில் சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.